எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா என்னுடைய பதினெட்டாவது வயசுல என்னுடைய தாயார் இறந்துட்டாங்க. அதாவது என்னுடைய தாயார் கர்த்தருக்குள்ளே நித்திரை அடைஞ்சிட்டாங்க. எதிர்பாராத ஒரு நிலைமையில திடீர்னு கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிய மூணு நாலு முறை மரண படுக்கையில் இருந்து இரவெல்லாம் எங்களுடைய ஊழியக்காரங்க மற்றவங்களாம் ஜெபித்ததுனால மரணப்படுக்கையில் இருந்தவங்கள ஆண்டவர் மீண்டும் அந்த வியாதியிலிருந்து விடுவிச்சு எல்லாவற்றிலிருந்து விடுவிச்சு, மருத்துவர்களே முதல் நாள் நைட்டு பார்த்த அறிக்கை வந்து உங்கள் அம்மா நீ பிழைக்கதே கஷ்டம்னு சொல்லுவாங்க. மறுநாள் காலையில் போய் டெஸ்ட் பண்ணால் இல்லை என்னன்னே தெரில, நீங்கள் வணங்குற தெய்வம் உங்களை விடலை, உங்கள் அம்மாவுக்கு எல்லாம் சரியாயிடுச்சு, வீட்டுக்கு கூட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தேவன் மரணப்படுக்கையிலிருந்து மூன்று முறை விடுவித்ததை என் கண்ணே பார்த்துருக்குது. அப்படி பார்த்த தாயார் திடீர்னு என்னுடைய பதினெட்டாவது வயசுல நித்திரை அடைஞ்சிட்டாங்க. அவ்வளோதான். அப்படியே வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. எங்களை நினச்சலாம் சில பேருக்கு சில வருத்தங்களாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாம் ஒரு நாலு பேர் கல்யாணமாகாத வாலிப பிள்ளைங்களா சிறு பிள்ளைங்களா இருக்கிறோம். இவங்களாம் இனி எப்படி இவங்க வாழ்க்கையில் எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு நிறைய பேர்த்துக்கு கண்ணீர் வந்துச்சு. நிறைய விசுவாசிகள் எங்களுக்காக அழுதாங்க, ஜெபிச்சாங்க. எங்களுடைய ஊழியக்காரர்களுடைய ஜெபம் எங்களை அவ்வளவு தாங்கினது, எங்களை தப்புவித்தது. இறந்துட்டாங்க. இப்படி அம்மா இறந்துட்டாங்களேன்னு எங்களுக்கு எதை நினைச்சும் வெறுப்பும் இல்லை. அம்மா இந்த பூமியை விட்டு பிரிஞ்சதுக்கு நானே சிந்திச்சேன், ஏன் ஜெபம் சரியில்லையோ, நான் ஒருவேளை ஆண்டவர் நோக்கி உண்மையா ஜெபிச்சிருந்தா எங்க அம்மாவுக்கு இன்னும் ஆயுசு நாளை தந்திருப்பாரு. ஆனாலும் எங்க அம்மா அடிக்கடி இந்த பூமியில சொன்ன ஒரு வார்த்தை, எனக்கு ஆண்டவர் அங்க என்ன ஆயிட்டாரு, இடத்தை ஆயத்தப்படுத்திட்டாரு, நான் அங்க போவேன், உங்களையும் ஆண்டவர் கைவிடவே மாட்டாரு, உங்களை நடத்திடுவார் நடத்திடுவான்னு சொன்ன வார்த்தை ஒன்று ஞாபகம் இருக்குது. அதன்படியே இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் எங்களை நடத்துறாரு. பிரிந்து போக மனசே இல்லை. ஒரு பிரிவு வந்த பிறகும் தேவனோடு இணைய மனசு வருது. ஆண்டவரை விட்டு பிரியதுக்கு எதையோ ஒரு சாக்க சொல்லலாம். ஆனா எங்க அம்மா வாழ்ந்தது நடந்தது எல்லாம் ஆண்டவருடைய கிருபையினாலங்கிறத எங்களுக்கு அவ்வளவு தூரம் ஆணித்தரமா நிரூபிச்சு வச்சுட்டாங்க. அடையாளங்களையும் அற்புதங்களையும் எங்க கண்ணால பார்த்தோம். இந்த பூமியில பிறந்தவனுக்கு என்ன உண்டு? நிச்சயமா மரணம் உண்டு. அந்த மரணத்துக்கு அடுத்து அவனுக்கு என்ன இருக்குது? நிச்சயமான வாழ்க்கை இருக்குது. அதை இயேசு ஒருவரே அந்த நிச்சயத்த வாழ்க்கையை தர முடியும். அது பரலோகம், அது நன்மையான வாழ்க்கை, அது ஜீவனுள்ள வாழ்க்கை. அவரை நம்பி இருக்கிறவங்களுக்கு உண்டு. இந்த பூமியில வர்ற பிரிவுகளோ பிளவுகளோ பெருசே இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. இன்னைக்கு இன்னைக்கு இறந்துட்டாங்கன்னு உலகம் சொல்லும், இன்னைக்கு இறந்துட்டாங்கன்னு நாங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு நாள் எங்களை இணைக்கிற கர்த்தர் நிச்சயமா இணைப்பாரு. அன்னைக்கு இதை பார்த்து உலகம் வியக்கும். அப்படி ஒரு விசுவாசத்துல வளரணுங்க.